Ramzan அன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சு நேரத்தில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு வந்துட்டோம். தொழுதுட்டு வந்த உடனே டீ சாப்பிடலாம்னு சொல்லி டீ சாப்பிட போனால் பணியாரம் சுட்டுட்டு இருந்தாங்க வீட்டில். பணியாரம் சுட்டுட்டு இருந்த வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நான் கிளம்பி வெளியே வந்தேன். வெளியே வந்து நான் முட்டை பாலாடை செஞ்சு வச்சுருந்தானே சொன்னாங்க. அது சாப்பிட்டு சரி வீட்டுக்கு வெளியே வந்து போய் பார்க்கலாம் விஷுவல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் புது ட்ரெஸ்ஸு போட்டாச்சுன்னே சொல்லாங்க. ஒரு சட்டை அப்புறம் கேரளா வேட்டி அந்த இதான் போட்டிருந்தேனே சொல்லாங்க. சரி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நம்ம காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு அப்படியே ஒரு வீடியோ மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு சட்டை வேட்டி ரோஸ் கலரு மாதிரி லைட் ரோஸில் எடுத்துன்னு சொல்லாங்க. இதை வச்சு ரெண்டு நோம்பையும் முடிச்சாச்சு. சரி டீ குடிக்கலாம்னு சொல்லி டீயை வைக்க சொல்லிட்டு டீயை கையில் வாங்கிட்டு குடிக்க ஆரம்பிச்சுன்னே சொல்லாங்க. டீ குடிச்சிட்டு அடுத்த வேலை என்ன, நம்ம சாப்பிட்ற வேலை தான். கையில் மருதாணிலாம் வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சுன்னே சொல்லாங்க. பணியாரம் நல்லா வந்துருச்சு. எப்போவுமே நம்ம பணியாரம் சூடாக தான் சாப்பிடுவோம். அதுங்காட்டி சுட சுட எடுத்து வாயில் சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லாங்க. லைட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்புறம் சட்னியெலாம் ஊற்றி சாப்பிடணும்னு சொல்லி அந்த கொட்டரை கொடுத்தாங்க பாருங்கள், அதிலே நான் வந்து சட்னியெலாம் ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சுன்னே சொல்லலாம். ஏன்டா வீட்டில் அழும் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சத்தம் போட நான் அப்படியே கிளம்பி வெளியே வந்துட்டேன். அக்கா பையன்லாம் கிளம்ப வச்சுட்டு தொழுக போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு டேய் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுறானா ஓடி ஓடி விளாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இன்னும் அவங்களோட அண்ணனும் வந்து திரும்ப ஓடிட்டு இருந்தான்னு சொல்லாங்க. ரெண்டு பேர்த்த உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போஸ்ட் கொடுத்து நாம் அப்படியே வந்து பள்ளிக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லாங்க. கையில் வந்து கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா போட்டு தான் நம்ம கிளம்பணும். சும்மா போட்டு அப்படியே பள்ளி சைடு போக ஆரம்பிச்சிட்டோம். பள்ளிவாசலுக்குள்ளே போயிட்டு ஒளி செஞ்சுட்டு ஒளி செய்யும் போது பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே போயிட்டு அதுங்காட்டி கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து வந்துச்சு பாருங்க, கூட்டம் பயங்கரமாக வந்துருச்சு. உள்ளே வந்து எப்போவுமே வந்து நோம்பு டயத்தில் இது எல்லாத்தையும் சீக்கிரம் பள்ளிக்கு வர வைக்கிறதுக்காக நாங்கள் எப்போவுமே வந்து எல்லாம் போல் இது பண்ணாங்க. அப்புறம் வெளியே வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்து வைப் பண்ணிட்டுருந்தேன்னு சொல்லாங்க. பசங்களோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி எல்லாம் வருஷம் வருஷம் ஒரு டைம் வந்து எல்லாம் கூட்டம் ஒன்று சேருவோம். அப்போ பிகே ஃபுட்ஸில் போய் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி ஜூஸ் குடிச்சுன்னு சொல்லாங்க. அங்கே ஒரு 22 பேர்த்துலேருந்து 23 பேர் வந்தோம். நம்ம பசங்க எல்லாத்தையுமே சேர்ந்து வீடியோ எடுத்தோம். ஒரு சில பேர் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க, ஒரு சில பேர் வீடியோ எடுக்க வேணாம், எஃப்எஸ்ல எடுக்காதீங்க அப்படின்ட்டாங்க. சரி நான் ரேண்டமாக அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே அப்டேட் பண்ணிட்டேன். ஒரு 23 இது ஜூஸ் குடிச்ச எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி போட வச்சேன்னே சொல்லாங்க. அதே மாதிரி வாட்டர் மெலன் ஜூஸ் தான் குடித்தோம். கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக இருந்துச்சு, மித்தபடி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த 23 ஜூஸும் அந்த அண்ணன் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா மிக்ஸி சின்னதானே அப்படி போட்டு அரைச்சி அரைச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒன்று குடிச்சு பார்த்தேன், டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். சரி இங்கே ஒன்று கொடுங்க, நீங்களே அங்கே குடிச்சிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் கையில் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லாங்க. குடிச்சு பார்த்தோன்னே டேஸ்ட்டு நான் சொன்ன பாருங்க, சர்க்கரை மட்டும் தான் கம்மியாக இருந்துச்சு, மித்தபடி எல்லாமே ஓகே. அடிக்கிற வெயிலுக்கு இது ஒரு ஒர்த்தான ஜூஸ்னே சொல்லலாம். அப்படி நானும் நண்பரும் வந்து கிளம்பிட்டேன்னே சொல்லலாம். ரம்ஜான் அன்னைக்கு இப்படி தான் போச்சு. அந்த பிளாகை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. Thank you for வாட்சிங் கைஸ். பாய் வியூவர்ஸ்.